Hi friends, welcome back to server Samayal. நம்ம சர்வர் சமையலோட ஃபஸ்ட்டு Thai Pongal festival நாங்கள் இப்போ பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழருக்கே ரொம்ப சிறப்பான ஒரு ஃபெஸ்டிவலு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வில்லேஜில் தான் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் Pongal வைக்கிறதுக்காக கரும்பு வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வாங்க போய் கரும்பு தோட்டத்தில் போய் கரும்பு எடுக்கலாம் வாங்க.
காசு வரும்.
கரும்பு எடுத்தாச்சு.
ஒரு சேனல் யூடியூப்பில் ஃபோனில் இருக்குல்ல, அதில் பண்ணுறது.
நம்ம பசங்க கூட்டு போகணுமா? ஆமாம், போகணுமா? ஏன்னா அவ்வளோ தூரம் போகணுன்றீங்களா இல்லை?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மஞ்சள் செடி மஞ்சள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ மஞ்சள் கலெக்ட் பண்ணிக்கலாம். மஞ்சள் செடி யாரோ பார்க்குறாங்க, யாரும். ஓகே, இப்போ இலை அறுத்துக்கலாம்.
ஓகே, புது பானை வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கொத்து கட்ட போகிறேன். மஞ்சள் கொத்து வந்து எதுக்கு கட்டுறதுன்னு கேட்டால் இது மங்களகரமான விஷயங்கிறதால தான் மஞ்சள் கொத்து வந்து இதை கட்டுறது. நம்ம இதில் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது பானை, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதில் பட்டை போட்டிருப்போம். மஞ்சள் வைக்கிறது ஃபுல்லாமே விசேஷம்தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் அது. மஞ்சள் கொத்து வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஏதாவது கிருமி நாசினிகள் வந்து நம்ம வைக்கிற பொங்கலில் வந்துருமோன்றதுக்காக தான் மஞ்சள் கொத்து வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Pongal பானை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அப்படியே தூக்கி வச்சு Pongal வைக்க வேண்டியதான். ஓகே, இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
எங்கே போகிறாங்க? எங்கே போகிறாங்க?
ஓகே, தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ பால் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து 1/4 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க, 1/4 கிலோ பச்சரிசி. இப்போ 1/4 கிலோ அதுக்கு வந்து பச்சை பருப்பு ஆட் பண்ணுறேன். ஈக்குவலாக எடுத்திருக்கேன். 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ பச்சை பருப்பு. இதுக்கு வெல்லம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 kg எடுத்தோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லை வேணானாக்கா நீங்கள் ஒரு 3/4 கிலோ எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அது கழுவி எடுத்துக்கலாம். ஓகே, அரிசி நல்லா கழுவியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் கொண்டு போய் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போது நாங்கள் கரண்டி செஞ்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மட்டையில் எங்கள் சைடெலாம் கரண்டி எடுத்துகிட்டு போகல அப்படின்னாக்கா இந்த மாதிரி மட்டை வெட்டி தான் கரண்டி செஞ்சுப்போம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ நம்ம கரண்டி ரெடி ஆயிடுச்சு.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக சாதம் நல்லா பூத்து வரும். வெல்லம் போட்டுடலாம் இப்போது. ஓகே, திராட்சை போட்டுடலாம், முந்திரி பருப்பு போட்டுடலாம். ஒரு 10 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பிள்ளையார் பிடிக்கலாம் வாங்க. பிள்ளையார் பார்த்தீங்கன்னாக்கா சாணியில் தான் பிள்ளையார் பிடிக்கிறோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா சாமியெல்லாம் கிடையாது, சாமி படம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இது மாதிரி பசுமாட்டோட சாணத்தை எடுத்து தான் பிள்ளையார் செய்வாங்க. உருவ வழிபாடுன்னு ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னாக்கா இதில் தான் ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால அது நம்ம அப்படியே காலங்காலமாக நம்மளோட தமிழ் திருநாளுக்கு மட்டும் நம்ம இதை பின்பற்றிகிட்டே வந்துட்டுருக்கோம். இப்போது இது கணபதி வழிபாடுன்னு சொல்லுவாங்க இதை. பிள்ளையார்னா பார்த்தீங்கன்னாக்கா 3 பாகம் இருக்குது. 3 பாகத்தில் வந்து 2 பாகம் வந்து சாணி பிள்ளையார், மூணாவது பாகம் தான் வந்து மஞ்சள் பிள்ளையார். இப்போ நாங்கள் மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிக்க போகிறோம். இதுதான் மஞ்சள் பிள்ளையார். இந்த அருகம்புல் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது. இதான் வைப்பாங்க இதில்.
சரிங்க போகிறான். பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal.
எடுத்து சாப்பிடணுமா?
ஒருத்தர் ஒருத்தர் வந்து
பிரச்சனை வீடு கிட்ட புழுங்கணும். நம்ம வந்து உங்களுக்கு கரும்பு உடச்சலாமா?
அவ்வளவுதான் கரும்பு, அவ்வளவுதான்.
கடிக்கிற கடிக்கிற
ஊசி போடாத போய் டேஸ்ட் இருக்கு.
ஏய், தம்பி கூடுறா. என்ன தம்பி வீட்டுல சாப்பிட்டான்.
ஏய், ஒரு 4 பேர் அப்படியே. இன்னைக்கு நாங்கள் Server Samayalல பார்த்தீங்கன்னாக்கா Pongal திருநாளை நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ரொம்ப கொண்டாடினோம். இப்போது அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்லா மகிழ்ச்சியாக Pongal திருநாளை கொண்டாடுங்க. இந்த கருணா போகி என்ன பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட எல்லா இது இந்த வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா துக்க நிகழ்வுகளையும் அன்றைக்கி போட்டு எரித்து உங்களோட துக்கத்தை எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு நல்லா Pongal பொங்கி வர்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தம் நிறைய பொங்கி வரட்டும். இந்த Pongal திருநாள் நல்லா உங்களை கொண்டாடுங்க. அடுத்த உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நம்ம தமிழ் திருநாள்லாம் என்னன்றதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போங்க. அது வரையும் சர்வ சமையலோட இணைஞ்சிருங்க. இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.
இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.